பெரியார் தான் பொது வாழ்க்கையை, சீமானோட பொது வாழ்க்கையை துவக்கி வைக்கிறாரு. சீமானோட பொது வாழ்க்கையை பெரியார் தான் முடிச்சு வைக்கிறார். அப்படிதான் நான் பார்க்குறேன். பெரியார் பற்றியான அவரோட அவதூறு, பெரியார் பற்றியான புகழ்.
முடிச்சு வைக்கிறாருன்னு இன்னும் எப்படி அதுக்குள்ளேயும் சொல்லுவீங்க?
ஆமாம், ஏறக்குறைய இல்லை, ஏறக்குறைய அவருடைய முடியும் தருவாய்ங்க நான் முடிச்சு வைக்கிறாருங்கிறதுனா அவரோட முற்போக்கு அம்சத்துக்கான மூடு விழா நடக்குது. இனி அவர் வந்து பாஜகவின் முகமாகவே இருக்கிறாரு. ஒரு அண்ணாமலை மாதிரி ஒருத்தர் ஆகலாம், அல்லது வேற ஏதாவது சங்கி குண குணாம்சங்களோடு செயல்படலாமே தவிர அவருக்கு மிச்ச சொச்சம் இருந்த தமிழ் தேசிய கண்ணோட்டம் எல்லாமே காலி ஆயிடுச்சு. இதோட அது முடிஞ்சு போச்சு.
இல்ல, இது எப்படி ஏற்றுக்கொள்ளப்படதா இருக்கும்? பெரியாரை விமர்சித்தா நீங்க உடனே அது பாஜக அஜெண்டாக்குள்ள அவர் வர்றாரு, அப்போ அவருக்கு முற்போக்கு சிந்தனை எல்லாம் அடிபட்டு போய்விட்டது.
இல்லை பெரியார், ஆமாம், நீங்கள் நீங்கள் என்ன பெரியாரை எது கொண்டு விமர்சிக்கிறீங்கன்னு இருக்கு. பெரியாரை தாண்டி நீங்கள் சிந்திச்சு பெரியார் ஒரு பிற்போக்காளராக இருக்கிறாருன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பெரியாரை தாண்டி ஒரு முற்போக்காளராக இருக்கிறீங்கன்னு அடையாளப்படுத்துவீங்க. மாறாக உங்களோட பெரியார் குறித்தான உங்கள் விமர்சனம் எதுவாக இருக்குதுன்னு சொன்னால், பிற்போக்காளர்கள், பாஜக காரர்கள், பெரியாருக்கு எதிராக பார்ப்பன கண்ணோட்டம் கொண்டவர்கள், சனாதன பின்புலம் கொண்டவர்கள், இதுகாரும் என்ன பொய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ அது உண்மைன்னு சொல்ற நபராக நீங்கள் பேசுறீங்கன்னா.